ஓபிஎஸ் அவர்கள், நான் திரும்ப சொல்றேன், நம்பிக்கை, அவநம்பிக்கை, வாய்ப்பு, வாய்ப்பு இல்லாத அதெல்லாம் நான் பேசல. நான் சொல்றது இவர்கள் அத்தனை பேருடைய முதல் தேர்வு, வாய்ப்பு, விருப்பம் அது அதிமுக பாஜக கூட்டணியாக இருக்கிறது.
ரைட்.
அதுல சில சமரசங்கள் பண்ண முடியாம போச்சுன்னா அவர்கள் வேறு வாய்ப்பை தேடுவார்கள். நான் திரும்ப சொல்றேன், அவங்க கூட்டணி இங்கே தான் வருவாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க, அந்த பிசினஸ்லாம் நான் சொல்ல. They are first choice NDA.
right.
இதை அவர்கள் வந்து திரு டிடிவி ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாரு, திரு ஓபிஎஸ் போய் நேற்று பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காரு.
இல்ல, ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அதுதான்.
இவ்வளவுதான் பாயிண்ட்.
இல்ல, அங்க பெரும் தடையா இருக்கிறது அங்க அதிமுகவினுடைய தலைமை எடப்பாடி பழனிசாமி தான்.
எல்லா தடைகளையும் தகர்க்க முடியும், எல்லா தடைகளையும் தவிர்க்க முடியும். அதுல ஒரு பிரச்சனை, தடைகள்ல இருக்கும், நீங்க கவலைப்படுற அளவுக்கு அது உடஞ்சிடும். என்னுடைய ஆசை பூரா வந்து நீங்க தொடர்ந்து விரும்பணுங்கிறது தான். ஏன்னா நான் பார்த்துட்டேன், எனக்கு இந்த 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல மாதேஷ் எதெல்லாம் விரும்புறா அதுக்கு மாற்றம் நடக்குது. அப்ப நீங்க இது விரும்பணும்னு நான் விரும்புறேன்.
ஆ
நீங்க வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் ஓபிஎஸ் சேர்ந்துடக்கூடாதுன்னு நீங்க விரும்பணும். உங்களுடைய பிரார்த்தனை தான் வந்து உல்டாவா நிறைவேறும். நான் பார்த்துருக்கேன், நம்ம பல முறை சொல்லியிருக்கோம் நம்ம. அவ்வளவுதான். ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமையாதுன்னு நீங்க வந்து அளவு குத்தி காயின்லாம் வெட்டி நீங்க பூஜை போட்டு நரபலி தவிர மற்ற எல்லா பலியும் கொடுத்தீங்க, அது மீறி நடந்துருச்சுல, அவ்வளவுதான்.
சரி.